திருப்புத்தூர் அருகே ஈழச்சி காளியம்மன் முனியய்யா கோயிலில் ஆடி படைப்பு விழா. பதினொன்று கிடாய்கள் வெட்டி நடைபெற்ற அன்னதானத்தில் இரண்டாயிரக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூர் அருகே ரணசிங்கபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஈழச்சி காளியம்மன் முனியய்யா கோயிலின் ஆடி படைப்பு விழா நடைபெற்றது. தலைமுறை தலைமுறையாக ரணசிங்கபுரம் ஞானசேகரன் குடும்பத்தாரின் ஏற்பாட்டில் நடத்தப்படும் இந்த ஆடி படைப்பு விழா ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கு முந்தைய சனிக்கிழமைகளில் வெகு விமர்சையாக நடத்தப்படுவது வழக்கமாகும். பரம்பரை பரம்பரையாக இவ்விழா நடைபெற்று வந்தாலும் கடந்த முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக கிடாய் வெட்டி அன்னதானம் நடைபெற்று வருகிறது. அதேபோல் முப்பத்தைந்தாவது ஆண்டாக இந்த ஆண்டும் கிடாய் வெட்டி அன்னதானம் வழங்கும் விழா ஆடி படைப்பு விழாவுடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவை ஒட்டி ஈழச்சி காளியம்மன் மற்றும் முனியய்யா சுவாமிகளுக்கு பூஜைகள் மற்றும் அர்ச்சனைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இக்கோயிலில் சாமியாடியும் பூசாரியுமான ஞானசேகரன் பக்தர்களுக்கு அருள்வாக்கு அளித்தார். விழாவை ஒட்டி பதினோரு கிடாய்கள் வெட்டி அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அன்னதானத்தில் ரணசிங்கபுரம், வைரவன்பட்டி, திருவுரையார்பட்டி, திருப்பத்தூர், காரையூர், மாங்குடி, மணக்குடி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த சுமார் இரண்டாயிரக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ரணசிங்கபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் சுதா ஞானசேகர், திரைப்பட இயக்குனர் எஸ் பி ராஜ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருப்புத்தூர் அருகே ஈழச்சி காளியம்மன் முனியய்யா கோயிலில் ஆடி படைப்பு விழா. பதினொன்று கிடாய்கள் வெட்டி நடைபெற்ற அன்னதானத்தில் இரண்டாயிரக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூர் அருகே ரணசிங்கபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஈழச்சி காளியம்மன் முனியய்யா கோயிலின் ஆடி படைப்பு விழா நடைபெற்றது. தலைமுறை தலைமுறையாக ரணசிங்கபுரம் ஞானசேகரன் குடும்பத்தாரின் ஏற்பாட்டில் நடத்தப்படும் இந்த ஆடி படைப்பு விழா ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கு முந்தைய சனிக்கிழமைகளில் வெகு விமர்சையாக நடத்தப்படுவது வழக்கமாகும். பரம்பரை பரம்பரையாக இவ்விழா நடைபெற்று வந்தாலும் கடந்த முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக கிடாய் வெட்டி அன்னதானம் நடைபெற்று வருகிறது. அதேபோல் முப்பத்தைந்தாவது ஆண்டாக இந்த ஆண்டும் கிடாய் வெட்டி அன்னதானம் வழங்கும் விழா ஆடி படைப்பு விழாவுடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
விழாவை ஒட்டி ஈழச்சி காளியம்மன் மற்றும் முனியய்யா சுவாமிகளுக்கு பூஜைகள் மற்றும் அர்ச்சனைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இக்கோயிலில் சாமியாடியும் பூசாரியுமான ஞானசேகரன் பக்தர்களுக்கு அருள்வாக்கு அளித்தார். விழாவை ஒட்டி பதினோரு கிடாய்கள் வெட்டி அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அன்னதானத்தில் ரணசிங்கபுரம், வைரவன்பட்டி, திருவுரையார்பட்டி, திருப்பத்தூர், காரையூர், மாங்குடி, மணக்குடி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த சுமார் இரண்டாயிரக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ரணசிங்கபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் சுதா ஞானசேகர், திரைப்பட இயக்குநர் எஸ் பி ராஜ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.